அடுத்து வந்து ஷாஜகான்ங்கிறவர் கேட்குறாரு இன்றைய ஆன்லைன் நிறுவனங்கள் தங்களது வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் கேஷ்பேக் எனும் தொகையை பயன்படுத்தி கொள்ளலாமா மார்க்க ரீதியாக அனுமதி உண்டா பதில் தர உண்டு அதாவது இந்த கேஷ்பேக்குங்கிறது ஆன்லைனில் மட்டும் கிடையாது அது வந்து சாதாரண வியாபாரத்துலேயும் அது சிடி கேஷ் டிஸ்கவுண்ட்னு சொல்லுவாங்க இது ஆன்லைனில் சொல்லும்போது கேஷ்பேக்குன்னு சொல்லுவாங்க இந்த சாதாரணமா சொல்லுமே என்ன செய்வாங்க கேஸ் டிஸ்கவுண்ட் சொல்லி என்ன செய்வாங்க தள்ளுபடி தள்ளுபடி வச்சுக்கிறோமே இப்படி செய்யலாமான்னு கேட்கறாங்க அதாவது இந்த ஒரு பொருளை வாங்கினீங்கன்னு சொன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இந்த பொருளை வாங்கினா ஒரு நூறு ரூபாய்க்கு நாங்க ஒரு கேஸ் பேக் தருவோம் என்று சொல்லி அந்த நூறு ரூபாய் அதுல கணிக்கவும் செய்வோம் அல்லது அந்த பாயிண்ட் நீங்க குறிச்சு வச்சுக்கிட்டு வேற ஜாம வாங்கும் அந்த நூறு நீங்க கழிச்சுக்கிடலாம் வியாபாரத்தை அதிகப்படுத்துறதுக்காக வேண்டி பௌசரா கொடுப்போம் ஒன்னு காசாக கூட கொடுத்ததை கழிச்சு விடுவான் இல்லனா வவுச்சர் மாதிரி கொடுத்து என்ன அதை வச்சுக்கிட்டு சேமிச்சு வைத்துக் கொண்டு நம்ம அடுத்த ஜாமான் வாங்கும் போது கழிச்சுக்கலாம் இதை தரலாம் இது தருவது நமக்கு ஹனால் ஆகுமா கூடுமா ரெண்டு விஷயம் இருக்குது இந்த மாதிரி நம்ம கொடுக்கலாமா அப்படி ஒரு நம்ம ஒரு வியாபாரியா இருந்தோம் வைங்களேன் இப்படி நமக்கு செய்யலாமான் ஒரு கேள்வி அப்படி செஞ்சாண்டா நம்ம நம்ம நுகர்வோரா இருந்தோம் வைங்க அதை வாங்கலாமான் ஒரு கேள்வி ரெண்டு விஷயத்துக்கு நம்ம இதுக்கு ஆன்சர் பார்க்கணும் பொதுவாக இந்த தள்ளுபடி என்பதற்கு இல்லையா அந்த தள்ளுபடி என்பதுல வந்து நிஜமான தள்ளுபடியும் இருக்கிறது அதாவது மோசடித்தனமான தள்ளுபடியும் இருக்கு தள்ளுபடி செய்யலாம் அதாவது என்ன தள்ளுபடி செய்யலாம்னு கேட்டா உதாரணமா சில பொருள் கம்பெனி பொருள் தயாரிப்பாங்க வருஷம் கடைசி ஆகி டிசம்பர் மாதம் அல்லது மே மாசம் கணக்கு மார்ச் மாசத்துல என்ன செய்வாங்கன்னா மார்ச் ஏப்ரல் அந்த ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் புதுசா தயாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க கணக்கு இந்த பொருள் வந்து அது விக்கலன்னு சொன்னா ஒரு வருஷம் தள்ளி போயிடும் அதுக்காக கம்பெனி என்ன செய்வான்னு கேட்டா இந்த பொருள்களை கொஞ்ச நாள் தான் அதுக்கு வந்து வேள் இருக்குது அது வந்து என்ன எக்ஸ்பிரியா ஆகுறதுக்கு வந்து இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது ஆகணும் அப்படின்னு தெரியும் போது ஏற்கனவே நிறைய சம்பாரிச்சிட்ட காரணத்தான் என்ன செய்வான் கேட்டா ஒண்ணு வாங்கினா பிரியம்பான் எல்லா கடைக்கும் தரமாட்டான் ஒண்ணு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ எதுக்கு சொல்லுவான் தான் தயாரிச்சு ஒன்னு வாங்கினா ஒன்னு பிரீன்னு சொல்ல மாட்டான் எப்ப சொல்லுவான்னு கேட்டா தயாரித்து அவனுக்கு விற்கவே மார்க்கெட் போகவே மாட்டேங்குது அப்படி பொருளா இருந்தா சரி அசலாச்சும் கிடைக்கட்டமே பொண்ணு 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 பிரிட்டு சொல்லுவான் அல்லது என்ன செய்வான்னு கேட்டா அது வந்து டேட் முடி காலாவதியாக போகுது இன்னும் ஆறு மாசத்துக்குலாம் விற்கலன்னா வீணா போயிடும் ஒண்ணும் இல்லாமல் லாஸ்டா போறதுக்கு பதிலா ஒண்ணு ஒண்ணு பிரிண்டு கொடுத்தோம்னா எல்லாரும் எடுத்துட்டு போயிருவாங்க இப்படி செய்யறோம் இதுல வந்து என்னன்னு கேட்டா இது ஏமாத்திரம் ஒண்ணும் கிடையாது கரெக்டா செய்யறோம் சில பேர் என்ன செய்வான்னு கேட்டா வேணும்னு தள்ளுபடிக்க ஆடி தள்ளுபடி மாதிரி நூறு ரூபா புடவைக்கு முன்னூறு ரூபா விலையை விட்டுவாங்க புதுசா ஸ்டிக்கர் நேற்று வரைக்கும் நூறு ரூபாய்க்கு வித்திருப்பாங்க நூறு ரூபாய்க்கு வித்த ஒரு புடவைய பிச்சு பிச்சு ஒட்டிலாம் நிறைய மாட்டிருக்கிறாங்க நீங்க அந்த வாங்கிட்டு போய் பிச்சி பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஸ்டிக்கர் இருக்கும் மேலே உள்ள ஸ்டிக்கர்ல ஒரு வேலை போட்டிருக்கும் அது உங்களுக்கு தள்ளுபடி வேலை அதை உரிச்சு பாத்தீங்கன்னா கீழே ஒரு வேலை போட்டிருப்பாங்க அதான் ஏற நேற்று வித்த வேலை அப்ப நேற்று வித்த ஐநூறு ரூபா ஒரு சட்டைய என்ன செய்வாங்க ஆயிரம் ரூபான்னு ஸ்டிக்கரை ஒட்டுவாங்க ஒட்டிட்டு உங்களுக்கு அறுநூறுவாய்க்கு தர்றேன் இது தள்ளுபடி ஆயுது இது ஏமாத்துறது நீ நெசமா தள்ளுபடின்னு சொன்னா நேத்து என்ன மாதிரி வித்தியோ அந்த விலையிலேயே தள்ளுபடி பண்ணணும் நீ அதோட கூட வாங்குறான் மோசடி தான் வேணும் மடங்கு ட்ரிபிள் படங்காக விலையை கூட்டி விட்டு நம்மளுக்கு தள்ளுபடி இந்த ஆடி தள்ளுபடியில் வாங்குற எந்த பொருளா இருந்தாலும் சரி ஆடிக்கு முன்னாடி நீங்க வாங்கி இருந்தாலும் ஆடிக்கு பின்னாடி வாங்கி இருந்தாலும் அதோட கம்மியா வாங்கலாம் இந்த ஆடியில வாங்கினா உங்களுக்கு கூட தான் ஆனா உங்களுக்கு எதுல ஏமாத்திடுறாங்க ஆயிரம் ரூபாய் போட்டு ஐநூறு ரூபாய் தர்றோம் அப்படி ஆயிரம் ரூபாய் போட்டுக்கல ஐநூறு ரூபாய் போட்டு யாரு போட்டா வகியாது இவன் தானே போட்டான் ஆயிரம் ரூபாய் போட்டது யாரு இவனா போட்டுக்கிட்டான் அப்ப அவன் போட்டு இப்படி பிராடான தள்ளுபடி இருக்குது இது மக்களை ஏமாத்துற தள்ளுபடி வந்து கூடாது அது போக சில நேரத்தில் நமக்கு பணம் வந்து அவசரமா தேவைப்படும் உதாரணமாக என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு கம்பெனிக்கு வந்து ஒன்னா தேதிக்கு வந்து பணம் கேட்டு வருவாங்க நான் வியாபாரி நிறைய கடனை வாங்கி போட்டிருப்பேன் அவனுக்கு கொடுக்கற அளவுக்கு வசூல் ஆகல அப்ப நான் என்ன செய்வேன் அவங்க கிட்ட கஞ்சிக்கிட்டு இருக்கணுமே அப்படின்னு சொல்லி என்னுடைய பொருளை வந்து அசலுக்கு கூட நான் கொடுப்பேன் என்று ஒரு நாள் மட்டும் சொல்லுவேன் அது யாரும் ஏமாத்திருக்கு நான் சொல்லல எதுக்கு அதை செய்யறேன் எனக்கு பணம் தேவைப்படுது நான் வாங்கினா தான் அந்த வியாபாரிக்கு மொத்தம் வியாபாரி தான் என்னுடைய வியாபாரத்தை நேர்மையா நான் கொண்டு போக முடியும் அப்படின்னு நினைத்துக் கொண்டு அவசரத்து பண தேவைங்கிற காரணத்துக்காக வேண்டி அவனுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டிய இருக்கிறது நம்ம கிட்ட அஞ்சு லட்சம் தான் இருக்குது நம்ம அந்த பொருளை என்ன செய்வோம் நம்ம தள்ளுபடி விலையில கொடுப்போம் அசலுக்கே கூட கொடுப்போம் அல்லது லாபத்தன்னு கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம் அப்படின்னு கொடுக்கறான்னு சொன்னா அவன் ஏமாத்தலாம் இல்ல அவனுடைய தேவைக்காக வேண்டி அவனுடைய லாபத்தை விட்டு கொடுக்கறான் கேஷ் பேக் எப்படின்னு கேட்டா நிஜமாக ஒரு ஆயிரம் ரூபா பொருளுக்கு வந்து நூறு ரூபா அவன் தள்ளுபடி பண்ணான்னு சொன்னா இருநூறு ரூபா லாபம் வச்சிருக்கான் நூறு ரூபா தள்ளுபடி பண்றான் அப்படி நூறு ரூபா தள்ளுபடி பண்ணான்னு சொன்னா அவன் லாபத்தை குறைச்சால் அதுல எந்த ஒரு குற்றமும் கிடையாது அதே நேரத்தில் வந்துக்கிட்டு இந்த தள்ளுபடி பண்றதுங்கிற முடிவை எடுத்துட்டு என்ன செய்வான் கேட்டா ஆயிரம் ரூபாய் பொருள் ரெண்டாயிரம் ரூபாய் போனோம் நல்லா விளங்கிட்டீங்களா ஆயிரம் ரூபாய் பொருள் ஆயிரம் ரூபாய்க்கு தான் எப்பவுமே விற்பான் இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி ரூபாய் தள்ளுபடி பண்றான் இதுக்கு அவனுக்கு உரிமை இருக்குது நஷ்டத்துக்கு விற்கவும் அவனுக்கு உரிமை இருக்குது லாபத்தை குறைச்சிக்கிறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்குது அப்ப ஆயிரம் ரூபாய் பொருளுக்கு வந்து இரநூறு ரூபாய் கேஷ் கேஷ்பேக்கு அப்ப கேஷ் டிஸ்கவுண்டு தள்ளுபடி அப்படின்னு சொல்லி அவன் செஞ்சானு சொன்னா இதுல என்ன குற்றம் அதுக்கு ஒரு குற்றம் இல்லை ஆனால் இந்த கேஷ் டிஸ்கவுண்ட் கொடுக்கறதுக்காக என்ன செய்வாங்க ஆயிரத்தை வந்து ஆயிரத்தி இருநூறு ஆக்கி த்ரீ ரெண்டு இருநூறு டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் தரான ஏமாத்துறாங்க நேற்று ஆயிரத்துக்கு விற்றான் இந்த டிஸ்கவுண்ட் முடிஞ்ச பிறகு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் விற்க போறான் இருநூறு ரூபாய் ஏற்றி விட்டு நம்முடைய பலவீனத்தை பயன்படுத்தி நம்மள மோசடி பண்றான் பாருங்க அந்த மோசடி பண்ணக்கூடிய அதை செஞ்சான்னு சொன்னா அவன் முஸ்லீமாக இருந்தால் அது கூடாது அவன் குற்றவாளி ஏன் ஏமாத்துற மக்களை நீ அந்த விலை என்ன நீ வந்து ஏற்கனவே இந்த ஆயிரத்து வித்து இருக்கிற நாளைக்கு விற்க போற ஆயிரம் ரூபாய்க்கு உனக்கு விற்க ஏழம் ஒரு கொள்கை உள்ளவ நீ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வந்து எண்ணூறு ரூபாய் கூட கொடு விலையை குறைச்சி நீ விலையை இரநூறுவா ஏற்றி தள்ளுபடி பண்றன்னு அதுக்கு அது அயோக்கியத்தனம் தானே இது இதை செய்யக்கூடாது அதே நேரத்தில் வாங்கிக்கிறலாமண்ணா நம்ம வந்து ஏமாத்தி வாங்கிக்கோ உங்களுக்கு என்ன அவன் ஆயிரத்தி இரநூறுவா போட்டு இரநூறுவா டிஸ்கவுண்ட் பண்ணி தந்தான்னு சொன்னா அது என்ன அந்த பொருளுக்கு உள்ள விலையே ஆயிரம் அர்த்தம் இது நீங்க வாங்கிக்கிறலாம் அவன் செய்யக்கூடாது அதாவது தள்ளுபடி டிஸ்கவுண்ட் என்பதெல்லாம் மோசடியாகவோ ஏமாற்றுதலாகவோ இல்லாம அவனுடைய அவசர தேவைக்காக வேண்டியோ பொருள் மார்க்கெட்ல மூவ் ஆகவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டியோ அல்லது வந்து வேற ஒரு டேட்டு காலாவதியாக போகுது என்ற ஒரு காரணத்தினாலயோ அல்லது கம்பெனியை மூடிட்டு என்ன செய்ய போறாங்க குளோஸ் பண்ண போறாங்க எல்லாத்தையும் வித்து முடிச்சுட்டு என்ன செய்ய போறான் விட்டு காலி பண்ணி போறான் அப்படிங்கிற காரணத்துக்காக வேண்டியோ சில குறைச்சு கொடுக்க தான் செய்வார்கள் அந்த மாதிரியான தள்ளுபடி கூடும் இந்த ஆடி தள்ளுபடி மாதிரியான தில்லு முள்ளு மோசடி பண்றது பொருளை ஏத்தி விட்டுட்டு இறக்குறதுங்கிற வேலையெல்லாம் மார்க்கத்துல கூடாது